Voice of South நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிறபவர் எழுத்தாளர், திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு டான் அசோக் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
parithabangal யூடியூப் சேனல்ல இருந்து லாஸ்டா பண்ண லட்டு பரிதாபங்கள்ன்ற எபிசோட நீக்கிட்டாங்க. அதற்கு காரணமாகவும் அவங்க சில விஷயங்கள் குறிப்பிட்டு சொல்றாங்க. அதாவது லாஸ்டா பண்ண எபிசோட் யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கில் நம்ம பண்ணல, நகைச்சுவைக்காக தான் பண்ணோம். ஆனால் சிலர் மனம் புண்பட்டிருக்கு, அதன் நோக்கத்தை காரணமா வச்சு நாங்க வந்து அதை நீக்கிடுறோம், வருங்காலங்களில் இனிமேல் அப்படி செயல்பட மாட்டோம் அப்படின்னு அவங்க ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்காங்க. ஆனால் ஏற்கனவே அது திமுக குறித்தோ பாமக குறித்தோ பரிதாபங்கள்ல பல வீடியோக்கள் பதிவிடப்பட்டிருக்கு. ஆனால் அப்போதெல்லாம் வராத எதிர்ப்பு, அப்போதெல்லாம் நீக்கப்படாத வீடியோக்கள் இப்ப நீக்கப்பட்டிருக்கு அப்படின்றப்ப நம்ம எப்படி இதை பார்க்கிறது, நீங்க எப்படி இதை புரிஞ்சுக்கிறீங்க?
முதல்ல இந்த மிரட்டல் அப்படிங்கிறது இப்போ நேத்து அந்த வீடியோல வந்து இதுவரை நீங்க யூடியூப்ல பார்க்காத எதுவும்லாம் வரல. நக்கலைட்ஸுங்கிற சேனல்லாம் இதை விட மிக அதிகமாகவே காமெடி பண்ணியிருக்கிறாங்க, அரசியல் பேசியிருக்கிறாங்க. மிகப்பெரிய அளவுலவே அவங்க வந்து அரசியலை காமெடியாக பேசி கொண்டிருக்கிறாங்க. ஆனா அவங்களுடைய சேனலுடைய போக்கு அதுதான். அவங்க எப்பயுமே அரசியல் காமெடின்றதை அவங்க பண்றாங்க. இவங்களை இவர்களை பொறுத்த வரைக்கும் இவங்களோட இது வந்து காமெடிங்கிற அளவுல பார்க்க மட்டுமே பார்க்கப்படுது. முதல் தடவையா இப்படி ஒரு வீடியோ இந்த ஆட்களை தாக்கி, இந்துத்துவாவை பார்ப்பனர்களை தாக்கி, அது இத்தனைக்கும் தாக்கிலாம் இல்லை. அதுக்கு முந்தின நாள் ஒரு அம்மா வந்து பேட்டி கொடுக்குது, பல பல பேர் கைப்பட்டு லட்டு வருது, நாங்கெல்லாம் அதை அதை வந்து சாப்பிட்றதே விட்டுட்டோம்னு முந்தின நாள் பேட்டி வருது. அதை ஒரு கான்டெம்பரரியா இருக்கிறதுனால இவங்க அதுல வந்து காமெடி பண்றாங்க. இதை பொறுத்துக்க முடியாத அந்த ஜாதியினர், நீங்க இப்பயும் போய் பரிதாபங்களோட அந்த எக்ஸ் தளத்துல கமெண்ட்டை பாத்தீங்கன்னா அவ்வளவும் அந்த பார்ப்பன சாதியினர் வந்து மிரட்டுறாங்க அவங்கள. நீ வந்து தூக்குனா மட்டும் பத்தாது, உன்னோடத எவன்லாம் ஷேர் பண்றானோ அவனை அவன் மேல எல்லாம் போய் நீ காப்பிரைட் இஷ்யூ கொடு, இல்லைன்னா உன் மேலதான் கேஸ் போடுவோம்னு பச்சையாவே மிரட்டல் வந்து நடந்துட்டு இருக்குது. இது ஏன் நடக்குது, மிரட்டல் ஏன் நடக்குது அப்படின்னா இவர்கள் பயப்படுவது வந்து ஒரு காரணம். முதல்ல இந்த பார்ப்பனர்களின் மிரட்டலுக்கு, இந்துத்துவாவின் மிரட்டலுக்கு நம்ம முதல்ல பயந்துட்டோம்னாலே அவங்க இன்னும் ஏறிக்கிட்டே இருப்பாங்க. எப்பயுமே இழிச்சவாயினை தான் அவங்க அடிப்பாங்க. முதல்ல தோல்ல கை போட்டு ஃபர்ஸ்ட் அவர்களுக்கு எப்படி அட்வைஸ் வந்திருக்கும் அப்படின்னா, ஏன்னா இதெல்லாம் நம்ம வந்து பத்து வருஷத்துக்கு முன்னாடியே நான்லாம் பார்த்திருக்கிறேன். எழுத வந்த ஆரம்பத்துல முதல்ல தோல்ல கை போட்டு ஃபர்ஸ்ட் என்ன சொல்லுவாங்க, நீ நல்ல புத்திசாலி, நான் உனக்கு நல்ல எதிர்காலம் இருக்கு, இந்த விஷயம் எல்லாம் பேசாம, இந்த தீக்க ஆதரவா பேசாம, பெரியார் கிரியார்னு பேசாம நீ உன்னுடைய எழுத்துக்களை எழுதுனீன்னா உனக்கு நல்ல எதிர்காலம் இருக்குன்னு தோல்ல கை போட்டு பேசுவாங்க. அடுத்து மிரட்டல் துணி வரும், அதுக்கும் பயப்படலைன்னா நம்மளை விட்டுருவாங்க, நம்மளை எதிரி எதிரி லைன்ல வச்சிருவாங்க, இவன் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டான்டான்னு வச்சிருவாங்க, நம்மளை எதிரியா பார்ப்பாங்க. அது ஒரு டீசென்டான ஒரு இதுவா போயிடும். இவர்கள் வந்து அந்த முதல்ல தோல் போட்டு மிரட்டுற இதுலயே பயந்துட்டாங்க கோபியும் சுதாகரும். ஏன்னா அதுலயும் எனக்கு ரொம்ப வருத்தம், இவர்கள் வருத்தம் தெரிவித்திருப்பது தான். வீடியோ தூக்குனது கூட ஏதோ ஒரு வகையில சரி உங்க இஷ்டம், அது வருத்தம் தெரிவித்திருப்பது. இந்த ஊர்ல அயோக்கிய பைய, நீங்க நல்லது செஞ்சீங்கன்னா அயோக்கிய பைய மனம் எல்லாம் புண்படதான் செய்யும். உண்மையை சொன்னீங்கன்னா பொய் சொல்றவன் மனம் எல்லாம் புண்படதான் செய்யும். காதல் திருமணம் செஞ்சீங்கன்னா ஜாதி வெறிய மனம் எல்லாம் புண்படதான் செய்யும். நம்ம எவன் மனசுமே புண்படுத்தாம வாழ்ந்துட முடியுமா? கோபி சுதாகர் நல்லா வாழ்றாங்கன்றதுல கூட தான் ஒரு நாலு பேர் மனம் புண்படும். அதனால இவங்க வீடியோவே போடாம இருந்துருவாங்களா? ஆக இது அவர்கள் வந்து பயந்து விட்டார்கள். அந்த பயம் வந்து இந்த பார்ப்பனர்களுக்கு ஒரு வெற்றியாக ஆகிவிட்டது. ஆனா இதை நம்ம எப்படி எடுத்துக்க வேண்டியதுன்னா, நாங்க ரொம்ப சாஃப்ட் நேச்சர்ட் அவெல்லாம். ஏங்க இப்போ எனக்கு தெரிந்த நண்பர் ஒருத்தர் கேட்டார், ஏங்க வெறும் நாலு பர்சன்ட் இருந்துட்டு எப்படிங்க மிரட்டுறாங்க, எப்படிங்க? ஏன்னா அதிகாரத்துல ஃபுல்லா இருக்காங்க, அவங்க நினைச்சா மிரட்ட முடியுது. இப்போ என்னுடைய எதிர்காலத்தை பற்றி பயமோ, ஐயோ எதுவும் பண்ணிடுவாங்களோன்ற பயமோ யாருக்காவது இருந்தா இவர்களுடைய மிரட்டல் வந்து அந்த இடத்துல பழிச்சிரும். அந்த அளவுதான் இவர்களுடைய அந்த அதிகாரம் இருக்கு. நீங்க அந்த வீடியோல இன்னொன்னு பாருங்க, நான்வெஜ் சாப்பிடுவாரு கோபி, சுதாகர் வந்து மூக்க மூடிட்டு.
ஆமா
அந்த காணொலியிலேயாவது கோபி நான்வெஜ் சாப்பிடுற மாதிரி இருக்கு. சென்னையில இருக்கிற ஐடி கம்பெனிஸ் எத்தனை ஐடி கம்பெனிஸ்ல நான்வெஜ்ஜை தடை பண்ணிருக்கிறாங்க, எத்தனை பள்ளிகள்ல தடை பண்ணிருக்கிறாங்க. நான்வெஜ் சாப்பிடுவது என்னமோ கொலை குற்றம் மாதிரி பார்க்கக்கூடிய பார்வை இன்னும் எவ்வளவு ஐடி கம்பெனிஸ்ல இருக்கு, ஸ்கூல்ஸ்ல இருக்கு.
ஆமா.
மூக்க பொத்திட்டு அது ஏதோ ஒரு இது. அப்ப இவ்வளவு கேவலமான ஒரு கலாச்சாரத்தை பண்ற வெறும் நாலு பர்சன்ட் தான் இருப்பாங்க. எனக்கு தெரிந்த எத்தனையோ ஆபீஸ்ல முட்டை பப்ஸ் வித்தாங்க, நான்வெஜ்லாம் இல்ல, முட்டை பப்ஸ் விற்கப்பட்டதுங்கிறதுனால கேன்டீன் கான்ட்ராக்ட கேன்சல் பண்ணதெல்லாம் எவ்வளவோ ஐடி கம்பெனிஸ்ல அயோக்கியத்தனம் நடந்துகிட்டு தான் இருக்கு. அப்ப இதையெல்லாம் ரொம்ப பகடியா ரொம்ப காமெடியா சொன்ன ஒரு வீடியோ மேலேயே உனக்கு இவ்வளவு கோவம் வருதுன்னா, ஏன்னா உண்மை தெரிஞ்சிரு, நம்மளை பத்தி உண்மை பேசுறாங்களேன்ற ஒரு ஆஹ் பதற்றம் தான். இது அவர்களுக்கு கிடைத்த வெற்றி அல்ல. அவர்களுடைய அந்த சாஃப்ட் நேச்சர்னு ஒண்ணு ஏமாத்துறாங்கல்ல, நாங்க ரொம்ப அமைதியானவா, நாங்கெல்லாம் சைவம் தான் சாப்பிடுவோம், அது இன்னைக்கு அம்பலப்பட்டு நிக்குது. நீங்க இப்ப வந்து மிகப்பெரிய ரவுடி பயல்கள் நீ தான், மிகப்பெரிய தீவிரவாதிகள் நீங்க தான். தாலிபான் வந்து துப்பாக்கியை வச்சு சுடுறான்னா நீ அதிகாரத்தை வைத்து எல்லாத்தையும் மிரட்டுவேன்றதுக்கு இது ஒரு மற்றும் ஒரு உதாரணமாக தான் நம்ம இந்த கோபி சுதாகர் விவகாரத்தை பார்க்க வேண்டியிருக்கு.
இதுல குறிப்பா பவன் கல்யாண் வந்துடுறாரு இல்லையா? பவன் கல்யாண் ஒரு முக்கிய ரோல் பிளே பண்றாரு. பவன் கல்யாணினுடைய அரசியல் தன்மை அப்படின்றது நம்ம பார்க்க முடியுது. கடந்த காலங்கள்ல பவன் கல்யாண் எப்படி இருந்திருக்காரு, எப்படி பேசியிருக்காரு அப்படின்ற காணொலிகளும் இதோட சேர்த்து நம்ம பார்க்கிறோம். அவர் அப்போ வந்து என்னுடைய மகளே கிறிஸ்டியன் தான், நான் வந்து சர்ச் முறைப்படிதான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், இப்படியெல்லாம் பல விஷயங்கள் பேசுறாரு. நான் நான் வந்து லிபரலா இருந்திருக்கேன்னு சொல்றாரு. இப்படியெல்லாம் பேசின ஒரு மனிதர் இப்ப வந்து இந்துத்துவ கையில் எடுத்து செயல்படுறாரு அப்படின்றப்ப அந்த விஷயத்தை நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
எனக்கு பவன் எனக்கு பொதுவாகவே நடிகர்கள் வந்து பெரியாரை பேசும்பொழுதெல்லாம் எனக்கு பெரிய நம்பிக்கை ஏற்படாது. பவன் கல்யாண் இதற்கு முன்னாடி பெரியாரையே பேசியிருக்கிறார். நீங்க சொல்ற உதாரணமாவது பரவாயில்ல, பெரியார் எவ்வளவு பெரிய முக்கியமான தேவை இந்த அதுக்குன்றதெல்லாம் பேசியிருக்கிறாரு. அப்ப அப்படிப்பட்டவர் இன்னைக்கு வந்து இப்படி உட்கார்ந்துகிட்டு ஒவ்வொரு படியிலையும் ஏதோ தொடச்சு இது பண்ணிட்டு இருக்கிறேன்றாரு. அப்ப இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப, அதனால இவர்களுடைய வார்த்தை மேல எனக்கு நம்பிக்கை இல்லை. நேற்று நடிகரா இருந்தாரு, இன்னைக்கு ஒரு முழுமையான அரசியல்வாதியா மாறி என்ன தேவையோ பண்ணிட்டு இருக்கிறாரு. கார்த்தி ஒரு தப்பா ஒரு வார்த்தை கூட சொல்லல நடிகர் கார்த்தி. அது ஒரு சென்சிட்டிவான டாபிக், அதை பத்தி ஜோக் அடிக்காதீங்க, நான் அதுக்கு வரலன்னு, ஐயோ நான் வரலப்பான்னு சொல்றாரு. அதை ஒரு ஆள் கண்டிக்கிறாருன்னா எந்த அளவு அரசியல் ஆக்கி ஆக்குறாரு பாருங்க. அதை லட்டை பத்தி எவன் பேசினாலும் அதை நான் அரசியல் ஆக்குவேன், லட்டு லட்டை பத்தி பேச மாட்டேன்னு சொன்னவனையும் நான் அரசியல் ஆக்குவேன்றதான் இன்னைக்கு பவன் கல்யாணுடைய நிலைமை. அதனால அவரை ஒரு கோமாளியாக தான் இன்னைக்கு அறிவு அறிவுள்ள யாருமே, ஏன்னா அதிகாரத்துல உட்கார்ந்துகிட்டு நான் தியானம் பண்றேன், நான் இது பண்றேன், நீ ஒரு லட்டு, லட்டுல ஏற்கனவே மாட்டு கொழுப்பு தான் இருக்கு, நெய்யுங்கிறது என்ன, மாட்டு கொழுப்பு இல்லாம நெய்யுங்கிறது என்ன, வானத்துல இருந்து பெய்யுதா? நெய்யுங்கிறது பாலுங்கிறது மாடோட ரத்தம், அதுல இருந்து வர்ற கொழுப்பு தான். சரி அதை விடு. அது போக மாட்டினுடைய கொழுப்பே அதில் கலக்கப்பட்டிருக்குன்னு ஒரு குற்றச்சாட்டு வருதுன்னா ஒரு துணை முதல்வர் என்ன பண்ணணும்? நடவடிக்கை எடுக்கிற அதெல்லாம் பண்ணா இததான் அந்த அந்த காணொலியில கிண்டல் பண்றாங்க. அப்படியே எல்லாத்தையும் அடிச்சு எடுத்து உள்ள போட்டாரா, இது பண்ணிட்டாரா, எஃப்ஐஆர் போட்டாரான்னு கேட்டா இல்ல தியானம் பண்றாருன்னா இது இது ஒரு காமெடி தானே. இது மாதிரி எத்தனை பேரை பண்ணிருக்கீங்க? இங்க வந்து கலைஞரை பண்ணது இல்லையா, இங்க எம்ஜிஆர் பண்ணது இல்லையா, ஜெயலலிதாவை கூட பண்ணது இல்லையா, யாரதான் நம்ம பண்ணது இல்லை, எவ்வளவு பண்ணிருக்கோம் இவர்களுக்கு. அந்த வீடியோல பவன் கல்யாண்லாம் பிரச்சனை கிடையாது, பவன் கல்யாண்லாம் பிரச்சனை கிடையாது. அந்த மாமி ஒருத்தங்க பேட்டி கொடுத்தாங்க, ஐயோ எங்க வாழலாம் நாங்கெல்லாம் பல பேர் கைப்பட்டதெல்லாம் நாங்க சாப்பிட மாட்டோம். அது இவங்களுக்கு நல்லா ஹர்ட் ஆயிடுச்சு. ஏன்னா இவங்க சொல்ற உண்மை, ஹர்ட் எல்லாம் ஆயிருக்காது. ஐயோ இப்படி பட்டவர்த்தனமா நம்மளை பத்தி பேசுறாங்களேன்றது அவங்க வந்து ஹர்ட் ஆயிட்டாங்க. அதனால அப்புறம் இந்த வெஜிடேரியனிசம் ஆக்டிங், இந்த மூக்குல கிளிப்பு போட்டது, ஐயோ நான் அதுலயும் கோபி ரொம்ப தெளிவா சொல்றாரு, நீ இதை சாப்பிடு நான் திணிச்சாதான் எப்படா தப்பு. முள்ளங்கி இதுல இவங்களுக்கு இன்னொன்னு கட்டையா இருக்கும், முள்ளங்கியும் முட்டைக்கோசும் ஊரெல்லாம் நாறுதுடா, அதை நாங்க கேட்கலையான்றது கேட்கலையன்றது அந்த ஒரு இது வருது. அப்ப இதெல்லாம் நீங்க நம்மள அட்டாக் பண்ணிட்டாங்கன்னு நீங்க ஃபீல் பண்ணுது. ஏன்னா அயோக்கிய பயில அவங்க யாரையும் கைகாட்டி சொல்லல, உன அவங்க வந்து ரொம்ப நார்மலா சமூகத்துல நடக்கிறத ஜோக் பண்ணாங்க. உனக்கு வலிக்குது, ஒரு சமூகத்துக்கு மட்டும் வலிக்குதுன்னா நீ திருந்து. இன்னைக்கு நீ இதா இன்னைக்கு நீ கோபி சுதாகரை அடக்கிட்ட, இன்னைக்கு முடியுமா உன்னால? யூடியூப் ரூட்டர்ஸ் அடக்க முடியுமா? எத்தனை சேனல்கள் இருக்கு, எல்லாருமே பேசிட்டு தான் இருப்பாங்க. நீங்க தமிழ்நாட்டுல புரட்சித்தனமும் அயோக்கியத்தனமும் செஞ்சுட்டு தப்பிக்க முடியாதுங்கிறதான் ஒரு இன்னொரு விஷயம். நீங்க இன்னைக்கு இவ்வளவு எதிர்ப்பு இவர்களுக்கு கிளம்பி இருக்கிறது. நீங்க அந்த வீடியோவை பேசாம விட்டுருந்தா கூட எல்லாரும் காமெடியா பார்த்துட்டு போயிருப்பாங்க. இன்னைக்கு ட்விட்டர் சமூகம், சோசியல் மீடியால இருக்கிற சமூகமே வந்து கொந்தளித்துக்கிட்டு கொண்டிருக்கிறது இவர்களுக்கு எதிராக. அனைவரும் அதை வந்து பரப்பிட்டு இருக்காங்க கிளிப் கிளிப்பா. எதுக்கு இந்த இது? தமிழ்நாட்டை வந்து இன்னமும் வடநாடு மாதிரியே நினைச்சு இந்த பார்ப்பனர்கள் டீல் பண்ணுவது அவர்கள் தலையில் அவர்களே மண்ணள்ளி போட்டுக்கிற ஒரு விஷயமா தான் நான் பாக்குறேன்.
அடுத்ததா இப்போ திமுகவுக்கும் விசிகாவுக்கும் இருக்கக்கூடிய அந்த உறவு வந்து விரிசல் ஏற்பட போகுது அப்படின்னு சொல்லி பல யூகங்கள் வந்து சொல்லப்பட்டுச்சு. ஆனால் திருமா அவர்களும் ஸ்டாலின் அவர்களும் நெருக்கமாக தான் இருக்காங்க, விழாக்களை கலந்து கொள்றாங்க, இதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு கூட திருமா அவர்கள் கொடுத்த பேட்டியில வந்து யார் சொல்கிற கருத்தும் எங்கள் கூட்டணியில விரிசலை ஏற்படுத்த போறதில்லை அப்படின்றதையும் தெளிவுபடுத்துறாரு. இருப்பினும் வந்து ரீசெண்டா துணை பொதுச் செயலராக இணைந்த ஆதவ் அர்ஜுனாவினுடைய கருத்துக்கள் அது ஒரு சர்ச்சையை ஏற்படுத்துச்சு. அது நீங்க எப்படி பார்க்கிறீங்க? அவருடைய அரசியல் தன்மை அப்படின்றது இங்க கேள்விக்குறியாக்கப்படுது. நீங்களும் அப்படிதான் பார்க்கிறீங்களா?
முதல்ல இந்த ஆதவ் அர்ஜுனா அவருடைய கருத்து என்பது திமுகவிற்கு எதிரான கருத்து அல்ல. அது அவருடைய தலைவர் திருமாவளவனுக்கு எதிரான கருத்து. அவர் வைக்கிற எல்லாமே திருமாவளவனுக்கு எதிரான கருத்து. என் தலைவருக்கு கேட்க வக்கில்ல, நான் கேட்கிறேன்றதுதான் அவர் சொல்ல வரும் விஷயத்தின் ஒரு ஒரு ஜிஸ்டா பாத்தீங்கன்னா அதுதான். இன்னொரு விஷயம், அவரு இப்ப புதிய தலைமுறையில உட்கார்ந்து பேசுறாரு, ஏன் ஆராசா பொது தொகுதியில போட்டி இல்லைன்னு. இதே கேள்வியை சீமான திருமாவளவனை பார்த்து கேட்டிருக்கிறார். திருமாவளவன் அவர்களே பதில் சொல்லியிருக்கிறாரு. நான் ஒரு தலித்துங்கிறதுனால வேற தொகுதியில என்னால ஜெயிக்க முடியாதுங்கிற மனப்பான்மையில இவ்வளவு ஜாதிய வன்மத்தோட நீ ஒரு கேள்வி கேட்கலாமா? ஏன் பொது தொகுதியில வந்து பாலாஜி, எஸ் எஸ் பாலாஜி போன்ற ஆட்களை நாங்க நிக்க வச்சு வச்சு ஜெயிச்சிருக்கிறோமே, அது போல திமுகவிலையும் எத்தனையோ ஆட்கள் பொது தொகுதியில நின்னெல்லாம் ஜெயிச்சிருக்கிறாங்க தலித்துகள். அப்ப திருமாவளவனை நோக்கி சீமான் ஜாதி வன்மத்தோடு வைத்ததாக திருமாவளவன் குற்றம் சாட்டிய ஒரு கேள்வியை திமுக ஆ ராசாவை பார்த்து ஆதவ் அர்ஜுனா வைக்கிறார்னா நீ யாருக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கிற? நீ கேட்கிற கேள்விக்கெல்லாம் உங்களுடைய தலைவரே பதில் சொல்லியிருக்கிறார். நீ திமுக நோட்டி வேங்க வேலை வச்சு ஒரு எஸ்ஐ முடிச்சு விடுற பிரச்சனை ரொம்ப ஈஸியா உட்கார்ந்து சொல்றேன். அவ்வளவு ஈஸியா ஒரு ஜாதி பிரச்சனையை ஒரு எஸ்ஐ நினைச்சா முடிச்சிட முடியுமா? இங்க இன்னமும் எத்தனை கிராமங்கள் வந்து பிரச்சனைக்குரியதா இருக்கு. இன்னமும் திருமாவளவனை வந்து ஒரு இவர் தானே நம்மளுடைய திருமாவளவன் அவர்கள் வந்து பிரச்சாரம் செய்ய போகும் பொழுது எத்தனை ஊர்கள்ல பிரச்சனை வருது. ஒரு எஸ்ஐ நினைச்சா எல்லாத்தையும் சாதிச்சிடலாமா? இதையெல்லாம் மீறிதானே திமுக அந்தந்த அந்தந்த லோக்கல்ல இருக்கிற திமுக தலைவர்கள் எஸ் எஸ் அண்ணன், எஸ் எஸ் அமைச்சர் அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் போன்றவர்கள் எவ்வளவோ உறுதுணையாக இருந்துதானே பிரச்சாரத்தெல்லாம் செய்யறாங்க. ஜாதி பிரச்சனை இங்க இருக்கு. ஆனா ஒரு எஸ்ஐ நினைச்சா எஸ்ஐ நினைச்சாலே தீர்த்து வச்சிட முடியும்னு வேங்கைவயல் பிரச்சனைய ஒரு ஆள் உட்கார்ந்து ஒரு டிவில பேச முடியுதுன்னா உன்னுடைய அரசியல் புரிதல் என்ன? கலை யதார்த்தத்தை பத்தி உனக்கு என்ன தெரியுது? ஒரு இலவும் தெரியலங்கிறதான் ஒரு முக்கியமான விஷயம். அது போக எனக்கு இந்த அடிப்படையிலேயே ஒரு விஷயம் எனக்கு புரியவே இல்லை. உனக்கு முதல்வர் பதவி வேணும், அதுக்கு ஆசைப்படலாம், யாரு வேணாலும் ஆசைப்படலாம், தப்பே கிடையாது. முதல்வர் பதவி வேணும்னா அதை நீங்க யார்கிட்ட கேட்கணும்? மக்கள்கிட்ட தானே போய் கேட்கணும். அதை விட்டு திமுக திமுக ஜெயித்து இவ்வளவு இது வாங்கி இருக்கிற, ஓட்டு வாங்கி இருக்கிற கட்சிட்ட போய் நீ வந்து விசிகாவிற்கு முதல்வர் பதவி கொடுக்கலன்னா நீ துரோகின்னு சொல்வது இந்த கேமே தப்பா இருக்கு, இந்த ரூலே தப்பா இருக்கு. இதை எப்படி கேட்க முடியும்? திமுக போய் வேற யார்ட்டையாவது கேட்க முடியுமா? திமுக போய் ஒரு கூட்டணியாக இருக்கிறது, ஒரு அமைச்சரவையில அமைச்சரவையில இடம் கேட்கலாம், மத்திய இதுல பிரதமர் பதவி வேணும்னு கேட்கலாமா? அந்த அளவு பவர் இருந்தா கேட்கலாம். ஆனா ஒரு முப்பது சீட்டோ இருபது சீட்டோ வச்சுக்கிட்டு இல்ல அந்த மத்தியத்துல இருக்கிற கட்சியினாலதான் திமுக ஜெயிக்குதுன்னு வச்சுக்குவோம்.
இவங்க போய் அங்கே எனக்கு தான் பிரதமர் பதவி வேணும்னு கே கேட்கலாமா? இது என்ன முட்டாள்தனமான ஒரு வாதமாக இருக்குது. நீங்க மொத்தமா அந்த பேட்டியே எடுத்துக்கிட்டீங்கன்னா ரெண்டு விஷயம் அதுல குறிப்பிடத்தக்க விஷயம். ஒண்ணு, அதுல இருக்கிற எல்லாமே அபத்தம். அதுல உச்சகட்டமா என்னை காயப்படுத்தியதும் கோவப்படுத்தியதும் என்னன்னா, வெக்கமே இல்லாம பெரியார் சிலையும் அண்ணா சிலையும் பின்னாடி வச்சுக்கிட்டு ஒரு ஆள் பேட்டி கொடுக்குறாரு. அண்ணா வந்து ராஜா ராஜாஜியினுடைய சுதந்திரா கட்சியினாலதான் ஜெயிச்சாரு. கொஞ்சமா இது ராஜாஜியே ஒத்துக்க மாட்டாரு. வரலாறு தெரிஞ்ச எவனாவது ஒத்துக்குவானா அதை? இங்க பார்ப்பனர்கள் ஓட்டுனால ஒரு கட்சி ஆட்சிக்கு வர முடியுமா? வர முடியும்னா இன்னைக்கு திமுக ஆட்சியில இருக்க முடியுமா? கொஞ்சமாவது அறிவுன்றது வேணாமா? அப்ப இன்னும் ரிசர்ச் ரிசர்ச் நீ பெரிய என்னமோ ஒரு நாசா விஞ்ஞானி மாதிரி பேசுற, இதான் நீ பண்ண ரிசர்ச்சா? அப்ப உனக்கு என்ன தெரியுது? அதனாலதான் நான் கேட்டேன், நீ வேற எதுவுமே பண்ண வேணாம். நீ அப்பட்டமா அப்பட்டமாக நீங்க அம்பலப்பட்டு நிக்கிறீங்க பேட்டியில. தயவு செய்து இந்த அண்ணா சிலையும் பெரியார் சிலையும் எடுத்து தொலைங்கன்னு நான் அதனாலதான் நான் எழுதி நான் வந்து எழுதியிருந்த கட்டுரையில எழுதியிருந்தேன். மற்றபடி திருமாவளவன் அவர்கள் இதற்கு பின்னால இருக்காரு, அவர் சொல்லிதான் ஆதவ் அர்ஜுனா பேசுறாரு போன்ற கான்ஸ்பிரசி தியரிஸ்.
இல்ல, இது இது நீங்க சொல்ற தரப்பு ஒண்ணு, இப்ப இன்னொரு தரப்பு ஒண்ணு சொல்லுது.
ம்
இப்போ விசிகா ஆதரவு நிலைப்பாட்டுல இருந்து சில கருத்துக்களையும் பார்க்க முடியுது. அதாவது ஆதவ அர்ஜுனா சொல்ற கருத்து தான் சிறந்த கருத்து, அது விசிகாவினுடைய முன்னேற்றத்தை நோக்கி இட்டு செல்லும். ஆனால் திருமா அவர்கள் சொல்வது இல்ல வந்து ரவிக்குமார் அவர்களோ சிந்தனை செல்வன் அவர்களோ இல்ல எஸ் எஸ் பாலாஜி அவர்களோ அவர்கள் சொல்கிற கருத்தெல்லாமே வந்து விசிகாவை பின்னோக்கி சென்றோம், மக்கள்கிட்ட இருந்து அந்நியப்படுத்திரும், ஆதவ அர்ஜுனா பேசுறதா சிறந்ததுன்னு சொல்லக்கூடிய ஆட்களும் இருக்காங்க இல்லையா? இப்ப அது நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
எப்பயுமே அவுட் ஆஃப் the பாக்ஸா, அது அறிவு சார்ந்து இருக்கா, முட்டாள்தனமா இருக்கா, பிராக்டிக்கலி பாசிபிளா இருக்கா, அதெல்லாம் விட்டுருங்க. அவுட் ஆஃப் the பாக்ஸா ஒருத்தன் பேசும்போது அதற்கு ஆதரவு குரல் வரதான் செய்யும். இன்னைக்கு வரைக்கும் சீமானுக்கு ஆதரவு குரல் இருக்கு. சீமான் பேசுற ஏதாவது அறிவு சார்ந்து பேசுவதாக ஏத்துக்க முடியுமா நம்ம? நீ நான் என்ன கேக்குறேன், உனக்கு விசிகாவினுடைய வளர்ச்சி வேணும்னா இப்ப ஆதவ் அர்ஜுனா என்ன சொல்லியிருக்கணும், கூட்டணியில் இருப்பது எங்களுக்கு உடன்பாடே இல்லை, விசிகாவை தனியா நாங்க வளர்க்கணும்னு நினைக்கிறோம், எங்க தலைவரை முதல்வராக்கணும்னு நினைக்கிறோம். ஆதவ் அர்ஜுனா ஆகிய நான் ஒரே நாள்ல கட்சியில சேர்ந்து துணை பொதுச் செயலாளர் ஆகிற அளவுக்கு பெரிய ஆதிக்கம் நிறைந்த ஆதவ் அர்ஜுனாக்கு துணை முதல்வர் பதவி வேணும்னா தனியா நிக்கணும்னு பேசினா யாருமே விசிகாவை கேட்க போறது இல்ல, உன் பக்கமே வரப்போறது இல்லையே. எல்லா கட்சியும் நீ அதிமுக கூட போனாலும் கேட்க போறது இல்ல, நீ தனியா போனாலும் கேட்க போறது இல்ல, எடப்பாடி கிட்ட போய் நீ அந்த கோரிக்கையை வச்சாலும் கேட்க போறது இல்ல, இல்ல தேர்தலுக்கு முன்னாடி திமுக வந்து நீ இந்த கோரிக்கை எங்களுக்கு துணை முதல்வர் பதவி கொடுத்தாதான், இல்லைன்னா எங்களுக்கு முதல்வர் பதவி கொடுத்தாதான் கூட்டணின்னு நீ பேரம் பேசினா யாரு உன்னை ஏன் கேட்கிற, உனக்கு என்ன தகுதி இருக்குன்னா கேட்க போறது இல்ல. நீங்க ஒண்ணு கேட்கறீங்க, கொடுப்பதும் கொடுப்பாதான் அந்த கட்சியினுடைய பிரச்சனை. ஒரு கூட்டணியில் இருந்து கொண்டு ஒரு அடுத்த தேர்தலில் வந்து இருநூறுக்கு மேல வெற்றி பெறும்னு அந்த இரண்டு கட்சி தலைவர்களுமே உறுதியாக தெரிவித்துக் கொண்டிருக்கும் பொழுது, பாஜக போன்ற ஒரு மோசமான ஜனநாயக விரோத சக்தியை ரெண்டு தலைவர்களுமே இரட்டை குழல் துப்பாக்கிகள் போல இணைந்து எதிர்த்து கொண்டிருக்கும் போது விஷமத்தனமாக உட்கார்ந்துகிட்டு கூட்டணியிலே இருந்துகிட்டு நான் எனக்கு வந்து முதல்வர் கொடுக்கல, எனக்கு துணை முதல்வர் கொடுத்தாதான் நான் வந்து இதா நான் வந்து இருப்பேன்றது பகுத்தறிவான கருத்தும் கிடையாது. அது விசிகாவிற்கு வளர்ச்சியை நோக்கியும் கொண்டு போகாது. அது வந்து விசிகாவே ரொம்ப பேட் லைட்ல காட்டும். இப்படி ஒரு அரசியல் அறிவற்ற ஒருவரை போய் துணை பொதுச் செயலாளர் ஆக்கி வைத்திருக்கிறது விசிகா அப்படின்னா அறிவார்ந்த மக்கள் எல்லாருமே பார்ப்பார்களே தவிர இது எந்த வகையிலும் விசிகாவுக்கு உதவாது. நான் திருப்பி திருப்பி சொல்றது என்னன்னா, எல்லாத்துக்கும் கருத்து சொல்ல உரிமை இருக்கு. நீ விசிகா தனியா நிக்கணுமா, நீ தாராளமா சொல்லு. ரஞ்சித் கூட சொன்னாரு விசிகா போன்ற கட்சிகள்லாம் தனியா நிக்கணும். அதற்கும் அண்ணன் திருமா அவர்கள் பதில் கொடுத்திருக்கிறார். அதான் எனக்கு என்ன வேடிக்கைன்னா, ஆதவ் அர்ஜுனா வைக்கிற எல்லா கேள்விக்கும் நம்ம போய் திமுக தலைவர்கிட்ட பதில் தேட வேண்டியதில்லை. திருமாவளவன் அண்ணனே பதில் சொல்லியிருக்கிறாரு. தனியா நின்னா தலித்துகள் எப்படி அதிகாரமற்று போவார்கள், கூட்டணியில் இருப்பதனால எப்படி அதிகாரம் வந்து தலித் மக்களுக்கு கிடைக்கிறது, தலித் பிரதிநிதிகளுக்கு கிடைக்கிறது, இது எவ்வளவு தேவைன்றதெல்லாம் சொல்லும் பொழுது எதுவுமே தெரியல இவருக்கு. இவருக்கு எதுவுமே தெரியல. உண்மையிலே சொல்ல போனா இதை நான் வந்து நான் ஏதோ மேதைங்கிறதெல்லாம் நான் சொல்ல, நான் ஒரு அரசியல் அபலைனே வச்சுக்கோங்க. ஏன் என்னுடைய சிற்றறிவுக்கே இவரை பாக்குறப்ப ரொம்ப பரிதாபமா இருக்கு. ஏன்னாப்ப ஒண்ணுமே தெரியாம பேசுறேன்னு தான் இருக்கு. இந்த இளைஞர்கள் ஒன்று ரெண்டு இளைஞர்கள் வந்து ஆஹா சூப்பரா பேசுறாரு அண்ணன்னு சொல்றது, நீங்க சீமான் பேசினாலும் நடக்கும். சாட்ட துரைமுருகன் ஏதாவது கிறுக்குத்தனமா பேசும்போது கூட நாலு பேரு இந்த மாதிரி ஆர்ப்பாட்டம் பண்றதெல்லாம் நடந்துகிட்டு தான் இருக்குது. அதனால நான் இவரை இவரை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சிக்கு எப்படி சாட்டையோ அது மாதிரி விசிகாவிற்கு ஆதவ அர்ஜுனான்னு பாக்குறேன். வேற இதை ஒரு வழியிலும் பார்க்கல. மற்றபடி இரு தலைவர்களும் இந்த பேச்சை முடித்து விட்டு, திருமாவளவன் அவர்களும் இந்த பேச்சை முடித்து விட்டதற்கு பிறகு இதில் விவாதிக்க ஒண்ணும் இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
நன்றி, நிறைய விஷயங்களை தெளிவுபடுத்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.